மறுமை நாளையில் நரகத்துக்கு மேலால் ஒரு பாலம் போடப்படும். புகாரியிலே ஹதீஸ் வருகிறது. அந்த நரகத்துக்குள் பெரும் பெரும் கொம்புகள் முளைத்த நாய்கள் இருக்குமாம். நபிகளார் சொன்னார்கள், சுவனம் செல்கிற ஒரு மனிதன் நரகத்தை கடக்காமல் சுவனம் செல்ல முடியாது, நரகத்தை கடந்துதான் செல்ல வேண்டும். எப்படி? சில மனிதர்கள் அந்த பாலத்தை மின்னல் வேகத்தில் கடப்பார்கள், இன்னும் சில மனிதர்கள் கண் சிமிட்டுகிற வேகத்தில் கடப்பார்கள், இன்னும் சில மனிதர்கள் ஓடி, இன்னும் சில மனிதர்கள் நடந்து, இன்னும் சில மனிதர்கள் தவழ்ந்து தவழ்ந்து என்ன செய்து விடுவார்கள். அல்லாஹ் என்னையும் உங்களையும் அந்த கூட்டத்திலாவது சேர்த்து விட வேண்டும். நரக நரகத்தை கடந்து சுவனத்துக்கு சென்று விடுவார்கள். நரகத்தில் இருக்கிற அந்த நாய்கள் என்ன செய்யுமாம்? அந்த மனிதர்களை எல்லாம் கடித்து கடித்து என்ன செய்யுமாம்? இழுத்து நரகத்தில் போடுமாம், இழுத்து நரகத்தில் போடுமாம்.
Islamic reminder.
அன்பார்ந்தவர்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொன்னார்கள், அல்லாஹுவை நம்பிய, அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட இறை விசுவாசிகளில் சிலர் என்ன செய்து விடுவார்கள்? அந்த நாயுடைய பிடிக்க அகப்பட்டு நரகத்துக்குள் வீழ்ந்து விடுவார்கள். அந்த கட்டத்தில் படைத்தவன் ரப்பு அல்லாஹ் சொல்லுவானாம், என்னை நம்பிய சில அடியார்கள், ஓரிரை கொள்கையை சரியாக நிறைவேற்றிய சில மனிதர்கள் நரகத்துக்குள் இருக்கிறார்கள், அவர்களை எல்லாம் எடுத்து சுவனத்தில் போடுங்கள் என்று நரகத்தின் காவலாளிகளை பார்த்து சொல்லப்படுமாம். அன்பார்ந்தவர்களே, அந்த நேரத்தில் நரகத்தின் காவலாளிகள் கேட்பார்களாம், உன்னை நம்பிய ஓரிரை கொள்கையை ஏற்றுக்கொண்ட நல்ல மனிதர்கள் என்பதை நாங்கள் எப்படி அடையாளப்படுத்திக் கொள்வது என்று கேட்கிற பொழுது படைத்தவன் ரப்பு சொல்லுவானாம், அவர்களுடைய முகத்தில் சுஜூது செய்த அல்லாஹ்வை வணங்கிய அடையாளம் இருக்கும் என்று சொல்வார்களாம்.
Islamic reminder.
அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, படைத்தவன் ரப்பு ஐந்து நேரம் சரியாக தொழுத மனிதர்கள், ஐந்து நேரம் சரியாக தொழுத மனிதர்கள் வேறு வேறு பாவங்கள் செய்திருந்தால் நரகம் செல்லலாம். அந்த தொழுகையின் பிரகாசத்தின் காரணமாக அவர்கள் எல்லோரும் என்ன செய்யப்படுவார்கள்? நரகத்திலிருந்து வெளியேற்றப்படுவார்கள். அல்லாஹ் என்னையும் உங்களையும் அந்த கூட்டத்திலேயாவது என்ன செய்து விட வேண்டும்? சேர்த்து விட வேண்டும். அதை தாண்டி விட்டால் அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, அதை தாண்டி விட்டால் கடைசி கட்டத்தில் கூட சுவனத்துக்கு செல்கிற வாக்கியம் இல்லாமல் போய்விடும்.